எத்தனையோ பேர் விடுதலை ஆகுறாங்களே, எத்தனையோ பேர் வெற்றி அடைஞ்சு போகிறாங்களே, எனக்கு மட்டும் ஆண்டவர் ஏன் தாமதம் பண்றாரு? எனக்கு மட்டும் ஏன் லேட் ஆகுது? எனக்கு மட்டும் ஏன் இன்னும் கிடைக்கல? ஆண்டவரே, இது கிடைக்காமலே போயிருமா? இது எனக்கு கிடைக்காதோ? ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப வாக்கு கொடுக்கிறார். இல்லை, ஒரு நாள் அந்த லிஸ்டில் கர்த்தர் உங்களை நிறுத்துவார். நீங்கள் அந்த இடத்திலே நிற்பீர்கள். அநேகர் விடுதலை ஆக்கப்பட்டு போகிறார்கள். கர்த்தர் ஒரு நாள் உங்களை அவர்களுக்கு முன்னே கொண்டு வந்து நிறுத்துவார். சொந்தக்காரங்களுக்கு முன்பாக நிறுத்துவார். ஓ, உனக்கு முந்தி போனவர்களுக்கு முன்பாக நீங்களும் ஒரு நாள் விடுதலை பெற்று, நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோட தட்டி, நான் நம்புற ஆண்டவரே, நான் நம்புற ஆண்டவரே, உங்க பிள்ளைய கர்த்தர் முன்பாக கொண்டு வருவார். உங்க பிள்ளைய கர்த்தர் முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவார்.